இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன். அக்கா புருஷனையும் காதல் கிளியையும் தூக்குன பிக் பாஸ். ஆக்சுவலாக போன வாரத்தை போலவே இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் தான் பிக் பாஸ் வச்சிருக்கிறாரு. இந்த வாரம் வெளியேற்றப்பட்டிருக்கிற ரெண்டு பேருடைய விபரத்தை பார்த்தவங்களும் இவங்க இல்லை அப்படின்னா யாரும் கண்டிப்பாக அழப்போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் போன வாரம் டபுள் எவிக்ஷன் வச்சு ஆர்ஜே ஆனந்தி அண்ட் சாட்சனா பிக் பாஸ்லேருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அதுதான் இந்த சீசனோட முதல் டபுள் எவிக்ஷன். ஸோ இந்த நிலையில் இந்த வாரமுமே பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் வச்சு ரெண்டு பேரை வெளியேற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் முடிவு பண்ணிட்டாரு. இதை தொடர்ந்து முன்னாள் போட்டியாளரான ரம்யா அக்காவோட கணவரான சத்யா அண்ட் விஜய் விஷாலோட காதலி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுற தர்ஷிகா, ஸோ இவங்க ரெண்டு பேரை தான் வெளியே அனுப்பியிருக்கிறாங்க Bigg Boss. So Bigg Boss வீட்டுக்கு போயிட்டு மிக்சர் மாமா அப்படிங்கிற மாதிரியா பெயர் எடுத்துட்டாரு சத்யா. இந்த நிலையில் நீங்கள் இத்தனை நாட்கள் இருந்ததே போதும் அப்படிங்கிற மாதிரி சத்யாவை பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிட்டாரு பிக் பாஸ். ஸோ விஜய் விஷாலும் தர்ஷிகாவும் காதலிச்சுட்டு வந்தது பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இது கிரிஞ்சி ஜோடி பிக் பாஸ் பார்க்க சகிக்கல, தயவு செஞ்சு இந்த காதலை அத்து விடுங்க பிக் பாஸ். இப்படி ஒரு காதல் கதை நடக்கிறதுக்கு பதிலாக அந்த காதல் ட்ராக் இல்லாமலேயே பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கதறிட்டு வந்தாங்க. ரொம்ப கதறாங்களே அப்படிங்கிற மாதிரி இந்த காதலுக்கு ஒரு எண்டு கார்டை போட்டு தர்ஷிகாவை வெளியே அனுப்பிட்டாரு போல பிக் பாஸ். தர்ஷிகா வெளியேற்றப்பட்ட விஷயம் தெரிஞ்ச பார்வையாளர்கள் அவங்க அடைஞ்ச அந்த சந்தோஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அளவே கிடையாது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒருவேளை நான் இந்த வாரம் வெளியேற்றப்பட்டுட்டா இந்த மாதிரி எந்த நேரம் அவங்க முத்துக்குமரன் கிட்ட அவங்க வாயாலேயே சொன்னாங்களோ அவங்க பயந்தது மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தர்ஷிகாவே வந்து வெளியேற்றப்பட்டுட்டாங்க. இனி தர்ஷிகா இல்லாமல் சோக கீதம் பாடுவாரா விஷால் அப்படிங்கிறது தான் பார்வையாளர்களினுடைய கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த நிலையில இன்னைக்கு வெளியாகி இருக்கிற முதல் ப்ரோமோல டபுள் எவிக்ஷன் பற்றின அறிவிப்பு வெளியிடாம கேப்டனா ரஞ்சித் எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கேட்டிருக்கிறாரு விஜய் சேதுபதி. இந்த வீட்டை வழிநடத்த கேப்டன் அப்படிங்கிறத தாண்டி இந்த வாரம் முழுக்க கேப்டனை வழிநடத்த வேண்டியதாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொன்னதை கேட்டு அப்படியே ஷாக் ஆயிட்டாரு ரஞ்சித். தீபக், ஜாக்லின், முத்துக்குமரன் சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிருப்தியை ரஞ்சித்துக்கு எதிராக வெளிப்படுத்த விஜய் சேதுபதியுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அதிருப்தியை வந்துட்டு வெளிப்படுத்துறாரு. ஸோ எனிவே இந்த வீக் டபுள் எவிக்ஷன் அண்ட் இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனாக இருந்த ரஞ்சித் எப்படி செயல்பட்டாரு. ஸோ அண்ட் அதே போல் இந்த வீட்டில் இதுக்கு மேலே இருக்க தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற நபர் இந்த மாதிரி. ஆனால் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.